அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. நாம் இன்று எந்த ஹதீஸை பார்க்க இருக்கிறோம் என்றால், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீஸை சொல்றாங்கன்னா, குல்லு பனி ஆதம ஹத்தாவுன் கைருல் ஹத்தாயின தவ்வாபுன். அதாவது ஆதமுடைய ஒவ்வொரு மக்கள்களும் தவறு செய்யக்கூடியவர்கள், பாவம் செய்யக்கூடியவர்கள். அந்த தவறு செய்யக்கூடியவர் சிறந்த நபர் யார் தெரியுமா? அல்லாஹ்ட்ட யார் பாவ மன்னிப்பு தேடுறாங்களோ அவங்க தான் சிறந்த நபர் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க. இந்த உலகத்துல இருக்கக்கூடிய ஒவ்வொரு நபரும் தன் தினசரி ஏதாவது ஒரு தவறை செஞ்சுட்டு தான் இருப்பாங்க. நம்மவர்கள் செய்யக்கூடிய தவறை அல்லாஹ்ட்ட நம்ம எப்ப நம்ம பாவ மன்னிப்பை கேட்கிறோமோ அப்பொழுதுதான் நம்ம அந்த பாவம் செய்யக்கூடிய நபர்களில் சிறந்த நபராக இருப்போம். ஆக வரக்கூடிய காலத்தில் நம்மவர்கள் செய்த அனைத்து பாவத்தையும் அல்லாஹ் தஆலா மன்னிப்பானாக. அது மட்டும் அல்லாமல் நம்ம எந்த ஒரு தவறை செய்தாலும் அந்த தவறை உணர்ந்து அல்லாஹ்விடம் பாவ மன்னிப்பை கேட்கக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் தருவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.